ஹோட்டல் சுவையில் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி செய்து பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுருந்தேன். அதே ஒரு ஃபிஃப் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போது மூடி விசில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒடி ஒரு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா ஆஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வெங்காயத்தை நல்லா வதக்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ஒரு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா கோஸ், கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த உப்பு காரம் மசாலா அந்த கோஸில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக கோஸ் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.